ஹோலி பண்டிகையிலும் பறக்கவிடப்பட்ட தமிழக வெற்றி கழக கொடி. ஹோலி பண்டிகையானது நேற்று முன்தினம் உலகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சென்னையிலும் ஹோலி பண்டிகையை விமர்சையாக மக்கள் கொண்டாடினர். சென்னை சவுகார்பேட்டையில் நடந்த ஹோலி பண்டிகை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தனர். மக்கள் மகிழ்ச்சியுடன் வர்ணங்களை மாறி மாறி பூசி மகிழ்ந்தனர். அந்த கூட்டத்திலும் இளைஞர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டுள்ளார். அப்போது அங்கு கொண்டாட்டத்தில் இருந்த மக்கள் tvk வாழ்க, tvk வாழ்க என்று கோஷம் எழுப்பினர். ஏற்கனவே தமிழக வெற்றி கழக கொடியானது அண்மை காலமாகவே ஏறக்குறைய அனைத்து இடங்களிலுமே தவறாமல் இடம்பெற்று வருகிறது. இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக கொடியை பிரபலப்படுத்தி வருகின்றனர். கல்லூரி நிகழ்ச்சிகள், பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள், கோயில் ஊர்வலங்கள், கிரிக்கெட் மைதானம் என பல இடங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியானது இடம் பிடித்து வருகிறது. தற்போது ஹோலி பண்டிகையிலும் தமிழக வெற்றி கழக கொடியானது இடம் பிடித்துள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.